Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நினைவுகளுடன் ஒரு பயணம். எல்லாருமே கண்டிப்பாக பயணம் பண்ணியிருப்போம். அதில் மறக்க முடியாத பயணம்னு எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன நினைவுகள் இருக்கும். அந்த மாதிரி இவங்க அவங்களோட சுவாரஸ்யமான நிகழ்வுகளை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது ரொம்பவே கேட்கறதுக்கு அழகாக இருக்குது. கேட்கலாமா? நினைவுகளுடன் ஒரு பயணம். பேருந்தில் ஜன்னல் சீட்டுக்கு போட்டி போட்டு உட்கார்ந்து பாதி வெயில் முகத்தில் பட மீதியை ஜன்னல் கம்பிகள் மறைக்க எதையுமே லட்சியம் செய்யாம கனவுலகத்தில் மறகடிக்கிற தென்றல் காற்றுன்னு ஒரு சுகமான பயணம் அது. கடந்த காலம், எதிர்காலம் என எல்லா நினைவுகளும் மனசை வட்டமடிக்கும். வருடத்துக்கு ஒரு முறை வர திருவிழாவுக்காக வருடம் முழுக்க காத்திருந்து அந்த காத்திருப்போட சுவாரஸ்யத்தை உச்சத்துக்கு கொண்டு போனது ஒரு மணி நேர பேருந்து பயணம். அந்த மனசுக்குத்தான் எத்தனை படபடப்பு! மனம் கவர்ந்தவரை சந்திக்க போறோம்னு உணர்ச்சி வெள்ளம் கரை புரண்டோட பேருந்து பயணமா இல்ல திருவிழா ரங்கராட்டின சுழலா என மனம் திண்டாடியது. இப்படி ஒரு இன்பமான பயணம் ஆறு வருட இடைவெளியில உணர்ச்சியற்ற ஒரு பயணமா மாறும்னு யார்தான் கனவு கண்டா? வண்ண கனவுகள் நிறைஞ்சு கிடந்த பயணம் இன்னைக்கு நினைவுகளை மட்டும் சுமந்துட்டு போகுது. எதிர்பார்ப்போட நீண்டு கிடந்த பயணம் இப்போ நினைவுகளை கடக்கிற நேரத்துல முடிஞ்சு போச்சு. ஊர் முழுக்க திருவிழா கோலம் தரிச்சிருக்க தன்னை அறியாம அத்தை வீட்டுக்கு துள்ளி ஓடுற சுட்டி பெண் இப்போ இல்லை. இந்த ஆறு வருட இடைவெளி எனக்கு முதிர்ச்சி கொடுத்தது இல்லாம அந்த சின்ன கிராமத்துக்கும் பெரிய மாற்றத்தை கொடுத்திருந்தது. ஓட்டு வீடும் தாயம் விளையாடிய திண்ணைகளும் மாடி வீடுகளா உருமாறி கிடக்குது. மனிதர்களே மாறி போக வீடு மட்டும் என்ன விதி விலக்கா? எப்பவும் போல கண்கள் அந்த நபரையே தேடுது. ஆனா அதுல பழைய காதல் துளியும் காட்சி தரல. எப்படி இருக்க மாயா, நல்லா இருக்கியா என எதிரே வந்தவர் கேட்க திடீரென எதிர்பார்க்காத கேள்வி திகைப்பை தர அதை மனதோடு மறைத்து நல்லா இருக்கேன் கதிர் வாய் மட்டும் பதில் சொன்னது. கண்கள் சந்தித்த அந்த ஓரிரு வினாடியில் காதலும் அன்பும் சுவடு தெரியாமல் மறைந்து விட்டது அவரது கண்களில். அரவணைத்திடும் கரங்கள் செயலிழந்து நிற்கிறது. காலம் அனைத்தையும் மாற்றவல்லதுதான், சந்தேகமில்லை. அத்தை, மாமா, பாட்டி என மாறி மாறி நலம் விசாரிக்க மாயா என உரக்க ஒலித்த கம்பீரமான குரல். அறையுள் நுழைந்தது ஆஜானுபாகுவான உருவம். போலி சிரிப்புகளுக்கு இடையே ஒரு கபடமற்ற புன்முறுவலுடன் உள்ளே வந்தார் இளங்கோ மாமா. என்ன மாயா இப்போ வர, உனக்காக தானே எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்கோம் என்ற உரைத்த அக்கா கணவர் என் தந்தையும் ஆனார். வார்த்தைகளில் சற்று கண்டிப்பு காட்டி. கதிருக்கும் மாமாவுக்கும் தான் எவ்வளவு வித்தியாசம். போலி உபசரிப்பும் கள்ளமற்ற அன்புன்னு மாறுபட்ட சகோதரர்கள். அக்கா எல்லாம் எங்க மாமா? அவங்க எல்லாம் கோவில் இருக்காங்க, வா போவோம் என விறுவிறுன்னு கோவில் தோப்பை அடைஞ்சோம். அக்காவும் தங்கச்சியும் தீவிரமா பொங்கல் வைக்கிற ஏற்பாடுல முழுகி இருந்தாங்க.
ஏன் மாமா, மற்ற சொந்தக்காரங்க எல்லாம் இன்னும் வரலையா? கயல்விழி அக்காவும் இன்பாவும் மட்டும் தனியா இருக்காங்க. எல்லாரும் ராத்திரி திருவிழாக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் எதுவும் வேண்டுதல் வச்சிருக்கியா மாயா? இல்லை மாமா. ஏண்டி எங்க வீட்டுக்கு வர உனக்கு இப்போதான் வழி தெரிஞ்சதாக்கும் என அதட்டி கொண்டே வந்தாள் கயல்விழி அக்கா நாங்கள் வருவதை பார்த்து. எனக்கு வேலையே சரியா இருக்கு கயல், உனக்கு தெரியாததா? அடிக்கடி வந்து போடி, அப்பதான் உன் முகம் மறந்து போகாம இருக்கும். அவளுக்கு நம்மளை விட அந்த பாலா போன வேலை தான் முக்கியமாம் கயல் என்றாள் இன்பா பொய் கோபம் காட்டி. சரி சரி, அதான் வந்துட்டான்ல, அப்புறம் என்ன? சரி விடு இன்பா, நீயும் மாமாவும் சந்தைக்கு போயிட்டு வாங்க, என்னென்ன வேணும்னு அத்தை சொல்லுவாங்க. நானும் மாயாவும் பொங்கல் எடுத்துட்டு போய் சாமி தரிசனம் பண்றோம் என சொல்லி மாமாவையும் இன்பாவையும் சந்தைக்கு அனுப்பிவிட்டு கோவிலை நோக்கி நகர்ந்தோம். தரிசனம் செய்துவிட்டு கோவில் தோப்பை அடைந்தோம். என்ன மாயா, சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட? எதுவும் இல்லை கயல். வேண்டுவது எல்லாம் கிடைச்சிட்டா இந்த கோவிலும் என் மனசு போல பாலவனமா ஆகிடும். ஆசைப்பட வேண்டியது எதுவுமே இருக்காது. அப்புறம் ஏன் ஏதோ யோசனையில் இருக்க? சில வருஷம் கழிச்சு இங்கே வரேன் இல்லையா, அதோ நான் அப்போ நடந்தது எல்லாம் யோசிச்சு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஓஹோ, மலரும் நினைவுகளா? அப்படியும் சொல்லலாம். எவ்வளவு மாறி போயிருக்கு இந்த ஊரு, இதில் இருக்கிற ஆளுங்கன்னு எல்லாம் மாறிடுச்சு. நீயும் மாமாவும் மட்டும் மாறவே இல்லை. நீ மாறிடுச்சுன்னு சொல்றதுலயே தெரியுது நீ கதிரை தான் சொல்றன்னு. அப்படி என்ன தாண்டி ஆச்சு உங்களுக்கு? ஏன் ஒருத்தரோட ஒருத்தர் முகம் கொடுத்து பேசுறதில்ல? அட ஒண்ணுமே ஆகல, நீயா எதுவும் நினச்சிக்காத. உதடு சொல்ல மறைச்சத மனசு நினைக்க மறக்கல. வருடங்கள் அலையென உரிய உருண்டோடியது. பக்குவமில்லா பருவக்காதல். எலியும் பூனையுமாக இருந்த மனதிற்குள் காதல் முளைத்தது ஒரு சண்டையில்தான். ஏன் மாயா இப்படி புரிஞ்சுக்காம சண்டை போட்டுட்டு இருக்க? என் பாசம் எப்போதான் உனக்கு புரியுமோ? இப்படி கதிர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சது. இதுதான் காதலோன்னு உள்ளுக்குள்ள கேள்வி எழுந்துகிட்டே இருந்தது. இது காதல் தான்னு மனசு மூளைக்கு சொல்லியது. காதல் வார்த்தைகளை பரிமாறிக்காமலே இரு மனங்களுக்குள்ளும் ஒரு புது புரிதல் பிறந்தது. சண்டையும் விளையாட்டுமா இருந்த உறவு பாசமும் அரவணைப்புமா மாறியது. இதுதான் மகிழ்ச்சியின் உச்சமான்னு கேள்விகள் எழுந்தது. இத்தனை சந்தோஷமும் அதிக நாள் நீடிக்கல. மேல் படிப்புக்காக கதிர் வெளியூர் போக வேண்டி வந்தது. அந்த ஒரு முடிவு வாழ்க்கையை புரட்டி போட்டுடுச்சு. புது ஊரு, புது நண்பர்கள், புது காதலி எல்லாமே கிடைச்சது கதிருக்கு. புது சூழல் மனிதனை இப்படியும் மாற்றும்னு யாரும் யோசிச்சு பார்க்கல. நண்பர் ஒருத்தர் மூலமா வந்த தகவல் மனசுக்கு சுக்கு நூறா உடைஞ்சது. அதை மெல்லவும் முடியாம விழுங்கவும் முடியாம ஒரு நாள் மனசுல தைரியத்தை வரவழைச்சு கதிரோட பேச முற்பட்டுச்சு. என்ன கதிர், எல்லாரும் என்னென்னவோ சொல்றாங்க. என்ன மாயா சொல்றாங்க? நீ யாரையோ விரும்புறன்னு. ஆமா உண்மைதான். ஏன் கதிர்? ஏன்னா அவதான் எனக்கு பொருத்தமானவ. சரி.
சின்ன உரையாடல் தான், ஆனா அது கொடுத்துட்டு போன வலியும் தாழ்மை உணர்ச்சி கொஞ்சம் இல்லை. மாயான்னு கயல் உரக்க சொன்ன வார்த்தை நிகழ்காலத்துக்கு கொண்டு வந்தது. என்ன மாயா, என்ன யோசிக்கிற? ஏன் இப்படி சிலை போல நிற்கிற? ஒன்றுமில்ல கயல், வா வீட்டுக்கு போகலாம். நான் ராத்திரி கிளம்புறேன். அட இப்போதானே வந்த, இரு நாளைக்கு காலையில் போவ. இல்லை கயல், முக்கியமான வேலை இருக்கு. அதெல்லாம் முடியாது, ராத்திரி பாட்டு கச்சேரி இருக்கு, பார்த்துட்டு விடிய காலையில் போ. சரி சரி வா போலாம். ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தும் கதிரை பார்க்கவோ பேசவோ முற்படலை. திமிரா இல்லை தயக்கமா எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். சந்தையிலிருந்து வந்த இன்பா கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாள். என்னதான் இன்பா வேணும் உனக்கு? ஏன் நீ கதிரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுற? உனக்கு தான் அவனை பிடிக்குமே, கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பமில்லை, அவ்வளவுதான். மாயா, எனக்கு எல்லாமே புரியுது, நீ அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு தான் பாரேன். இன்பா, இதை பற்றி இனி நாம் பேச வேண்டாம். முடியாது, எனக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும். உடஞ்ச கண்ணாடி ஒட்டாதுன்னு சினிமா வசனமெல்லாம் என்கிட்ட பேசாத மாயா. ஒரு இடத்துல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ அந்த இடம் வெற்றிடமா இருக்குன்னு என்ன நிரப்ப சொல்றது நியாயமே கிடையாது. அப்போ அவனை நீ காதலிக்கல? காதலிக்கிறேன், அவனை விட என் தன்மானத்தை அதிகமா. வா இன்பா, இதை பத்தி பேசாம போய் பாட்டு கச்சேரி பார்ப்போம். காலையில நான் கிளம்பணும். சரி, எப்பவும் விறுவிறுப்பா நடக்கிற திருவிழா எந்தவித ஈடுபாடும் இல்லாம போகுது. கால ஓட்டத்துல அதிகமா விரும்பப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வெறுப்புக்கு உள்ளாகும். விடியற்காலை எல்லோரிடமும் விடை பெற்று ஊர் திரும்புற நேரம் எப்பவும் போல கனமான மனசும் இல்லை, வருத்தமும் இல்லை. நிராகரிப்பு அதிக வலியை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு வாழணும் என நினைக்கும் போதுதான் மனசுல உறுதி பிறக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லா நினைவுகள்லையும் அவங்களோட பழைய காதல் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் இவளுக்கும் அவளோட காதல் வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் தன்மானத்துக்காக நமக்கு இது வேண்டான்னு சொல்லி மாயா ஒதுங்கி போகிறா மாயமாய். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயணம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.